Hi guys, welcome back to my channel. என் பேர் பிரபா. ஸோ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் நம்ம வந்து Rasna பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம். இந்த டைம் வந்து நம்மளுக்கு வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு எட்டு மாதத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், சர்பத்து கடை எது வேணாலும் இந்த டயத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பிக்கப் இருக்கும். அப்புறம் மே மாதம் அக்னி நட்சத்திரம் வரப்போ உங்களுக்கு வந்து சேல்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு ஈஸியாகவே ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கான சூப்பரான ஒரு வாய்ப்பு தான். ஸோ வந்து இந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுக்கு வந்து ஒர்க்கு போயிட்டுருக்கு. ப்ளஸ் வந்து சைடில் வந்து Rasna ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து ரஸ்னாக்குள்ள இன்க்ரீடியன்ட்லாம் வந்து என்ன தேவைன்னா நம்மளுக்கு ஜீனி தான் ரொம்ப முக்கியமான ஒரு தேவை. ஸோ வந்து அது வந்து இப்போ வாங்கி வச்சுருக்கேன். முப்பத்தஞ்சு கிலோ ஜீனி வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே என்ன இருக்குது? ஸோ இங்கே ஒரு பத்து கிலோ தனியாக வாங்கி வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து மிளகாத்தூள் வீட்டுக்கு. ஸோ மொத்தமாக அரைச்சி வச்சோம்னா தான் நம்மளுக்கு லாபம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது மொத்தமாக வாங்கினா நம்மளுக்கு லாபம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு இது என்ன ஆரஞ்சு எசன்ஸ் இருக்குது நம்மளுக்கு வந்து. அப்புறம் இது என்ன ஃப்ளேவரு, மேங்கோ ஃப்ளேவர் இருக்குது. மற்ற பிரித்த எசன்ஸு பாதி பாதி உள்ளதெல்லாம் எல்லாமே தூக்கி போட்டாச்சு. அது எக்ஸ்பைரி டேட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பிரித்தது வேணாம் அப்படின்ட்டு நிறையா தூக்கி போட்டாச்சு. ஒரு ஏழு எட்டு பாட்டில் இருக்கும், எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். ஸோ இப்போ இது வந்து ரெண்டும் பிரிக்காமல் இருக்குது. ஸோ அதனால் இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பவுடர் அண்டு லிக்விட் ஒன்று இருக்கும். இது வாங்கினதுலேருந்து நான் போடவே இல்லை. எக்ஸ்பைரி டேட்டு இருக்கா என்னன்னு தெரில. எங்கே டேட் கொடுத்துருக்கான்? சரி ஓகே, இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ண வேணாம். இது இதான் வந்து நிறையா இந்த சோடாலெலாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கடையில் குடிக்கிறோம்ல பாட்டில் ட்ரிங்க்கு, அதில் வந்து இதுதான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. ஜஃபி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். இதான் வந்து இந்த ஆரஞ்சு கலரு, இந்த கருப்பு கலருக்கெலாம் இதான் வந்து யூஸ் பண்ணுவாங்க நிறையா ஃப்ளேவரு. இந்த கோலி சோடாக்கெல்லாம் இதான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க இந்த ஒரு பவுடர் எசன்ஸு. ஸோ வந்து கவர் இவ்வளோ தான் இருக்குது, ஒரு நூறு கிராம் தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம இடையில தயிர் போட்டோம் கடைக்கு, அதில் உள்ளது. எது வேணால் பண்ணலாங்க. இப்போ தயிர்லாம் நம்மளுக்கு வந்து மாடு இருந்துச்சுன்னா கிலோ ஒரு லிட்டர் பாலே வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை நம்ம ஒன்றரை லிட்டர் வாங்கினாலே நூற்றம்பது ரூபா நம்ம சம்பாதிக்கலாம். எப்படி இருந்தாலும் மூணு மடங்கு லாபம். இது வந்து மொத்தமாக பேக் பண்ணுற பேக்கு. ஸோ வந்து நம்மள்கிட்ட மொத்தமாக இருக்கிறதே இந்த எசன்ஸ் ரெண்டு பாட்டில் இருக்குது. இது வந்து ஒரு நாள் கூட நம்ம போட முடியாது, ரொம்ப கம்மியான ஒரு பாக்கெட்டு. இது வந்து மொத்தமாக பேக் பண்ணுறதுக்கான இது. இது நம்ம டபரா. ஸோ நம்ம புதுசாக ஒரு குடம் வாங்கி வச்சோம். அப்புறம் வந்து நம்மளோட டேப் இருக்குது. ஸோ இதான் நம்ம ஸ்டுடியோ. ரொம்ப மோசமாகிடுச்சு நம்ம ஸ்டுடியோ, சாமி ரூமு, அப்புறம் வந்து நம்ம வேலை பார்க்குறதுக்கான இடம் எல்லாமே இதுதான். ஸோ வேறு என்ன இருக்குது இங்கே? இங்கே ஏதோ ஒரு பாட்டில், எந்த ரோஸ் மில்க்கு உள்ள எசன்ஸு. ஓகே, இதுவும் பிரிக்காமல் தான் கைஸ் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்கும். பார்த்தீங்களா, இதுதான் பாதி, ஆனால் பிரிக்கலை. அளவு வந்து இவ்வளோ தான்ட்டு சொல்லி கொடுத்தது. இதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பிரிக்காது. ஓகே, இது ஒன்று அமேசான்லேருந்து நான் வாங்கினேன், காஸ்டிக் சோடா சோப் மேக்கிங்காக வாங்கினது. ஸோ வீட்டில் இருக்கோம், நம்ம நம்ம பர்சனல் யூஸுக்கு யூஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ வந்து நம்ம ப்ரொடக்ஷன் ஈஸியாக இருந்துச்சுன்னா இன்னும் நிறையா பண்ணி பக்கத்துலலாம் செல் பண்ணலாம், இல்லை வந்து கடைகளுக்கு கூட கொடுக்கலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க. இன்னும் நம்மளுக்கு வந்து லெமன் சால்ட் வேணும், ஏன்னா அதுதான் புளிப்புக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஸோ வந்து ஜீனி வந்து ஒரு முப்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு டென் நாற்பத்தஞ்சு கிலோ ஜீனி வாங்கி வச்சுருக்கோம். அது இல்லாமல் நம்மளுக்கு லெமன் சால்ட்டு ஒரு ஒரு கிலோ இருந்தால் போதும் அதிகபட்சம். ஏன்னா அது வந்து ஸ்பூன் கணக்கில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வேறு என்ன எசன்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு Rasna கவர் மெயினாக வாங்கிட்டு வரலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். கமெண்ட் பண்ணால் மட்டும் பத்தாது, நீங்களும் இந்த மாதிரி கடைகளுக்கெல்லாம் போயிட்டு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி வாங்கினா தான் உண்டு. ஓகே, வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. வாங்க இப்போ நேராக போயிட்டு நம்ம எசன்ஸ் வாங்கலாம். கைஸ், வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து யாரும் Rasna பண்ணணும் அப்படின்னா உங்கள் சொந்த கடைக்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வெளியில் கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, நிறைய பேர் கமெண்ட் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க, Rasna கவர் எங்கே வாங்குறது, எசன்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறது அப்படின்ட்டு. கமெண்ட் பண்ணால் மட்டும் பத்தாது, நீங்கள் இருக்கிற டவுன்லேயே நீங்கள் வந்து கடைகளில் விசாரித்தாலே சொல்லுவாங்க பாலித்தீன் கவர் எங்கே வாங்குறது அப்படின்னு. மளிகை கடையில் இல்லை மற்ற கடையில் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. கேரி பேக்லாம் எங்கே வாங்குறது நான் அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. எனக்கு வந்து அதிகமாக மதுரையிலேருந்து கமெண்ட் வந்துச்சு. மதுரை, அலங்காநல்லூர், அப்புறம் வந்து சிதம்பரத்துலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து திருவாரூரை விட சிதம்பரம் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஏரியா தான். ஸோ வந்து அங்கேருந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து கூகுள் மேப்பில் போய் போட்டு பார்த்தேன் எசன்ஸ் ஷாப்புன்ட்டு. வரிசையாக ஒரே இடத்துல ஒரு மூணு நாலு கடை வந்துருச்சு கைஸ். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க, எசன்ஸு, கவர்ஸு, மற்ற எல்லாமே. ஒரு கிலோ வந்து இரநூத்தி ஐம்பது இரநூத்தி நாற்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். என்ன ஒரு கவர் ஐம்பது பைசா அடக்கம் வரும். ஒரு ஐநூறு கவருக்குள்ளே தான் வரும் எண்ணி பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு. இப்போ வந்து நம்ம நேராக வந்து எசன்ஸ் ஷாப் தான் போகிறோம். எசன்ஸ் நம்மள்ட்ட ரெண்டு இருக்குது. எக்ஸ்ட்ரா தேவைப்படுற எசன்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு லெமன் சால்ட் வாங்கிட்டு வர வேண்டியதான். மெயினாக Rasna கவர் எல்லாத்துலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்க போகிறேன். வாங்க அங்கே எத்தனை கடை இருக்குதுன்னு நான் காட்டுறேன். நீங்களும் பக்கத்தில் இருக்கிற டவுனில் நீங்கள் விசாரிச்சிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காத ஒரு அரிய பொருள்லாம் கிடையாது. ஓகே, கடைக்கு போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கனாலே இந்த ஸ்மால் பிஸ்னஸ்க்காக நம்ம Rasna வீடியோ அனைத்தும் அதில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். காய்ஸ், இப்போ நம்ம வந்து திருவாரூர் வந்தாச்சு. இந்த மாதிரி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா மெயினில் இருக்காது, கொஞ்சம் இன்டீரியராக இருக்கும். பாருங்க, இதுவே மெயின் ரோடுன்னு வச்சுங்க, செம்ம க்ரௌடாக இருக்கும். இதெல்லாம் அப்படியே பேக் சைடு, மெயின் ரோடுக்கு அந்த பக்கத்துக்கு இது பேக் சைடு. அப்புறங்க இங்கே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். அப்புறம் இதெல்லாம் வந்து கடைகளுக்கு ஹோல்சேல் கடை இதெல்லாம். ஸோ வந்து இதான் நம்ம கடை. வாங்க வாங்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆரஞ்சு
ம் ஓகே. ஆரஞ்சு, அப்புறம் கிரேப்பு, கிரேப்பு தாங்க. ம்
கவர் என்ன கவர் வேணும்? Rasna கவர் தானே?
ஆ Rasna கவர் தான்.
மிராண்டான்னு கொடுத்தாங்கன்னா சேஃபாக இருக்கும்.
ஆ சேப்பு கவர். ஆமாம்,
மிராண்டா கவர் எவ்வளோ வேணுங்க?
ஆ ஒரு கிலோ தாங்க.
மிராண்டா எவ்வளோ தானே? இதே எடுத்துங்க.
இது வந்து கிரேப்பு, இது ஆரஞ்சு. வேறு அப்பளம் சின்னது ஒன்று தாங்கண்ணே.
சரி சார்.
ம் எடுத்துக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் வீட்டிலே பண்ணி கூட நம்ம போடலாம் கடைக்கு. முப்பது ரூபா தானே இது? ஓகே. லெமன் சால்ட்டு தாங்கண்ணே.
எவ்வளோ வேணும்?
அரை கிலோ எவ்வளவு? தொண்ணூறுரூவா. அரை கிலோ ஒன்று தாங்க. அண்ணா ரேட்டு ஏறிடுச்சா?
ஏறும் இறங்கும்.
இது கொஞ்சம் நல்ல புளிப்பாக இருக்கிறது தானே இது? Okay okay.
First quality தாங்க சார்.
ஆ okay okay. இது வந்து லெமன் சால்ட்டு புளிப்புக்கு யூஸ் பண்ணுறது நம்ம.
வேறு
வேறு அவ்வளோ தானே. இது வந்து ஒரு கிலோ. ஒரு கிலோ கவர் என்ன ரேட்ண்ணா?
இது இரநூத்தி நாற்பது ரூபா வருங்க.
இரநூத்தி நாற்பதா? ஓகே. லெமன்ஸ் ஆ வேறு அவ்வளோதானே.
அது அவ்வளோதாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பொருள்.
ஆ அவ்வளோதான். ஓகே, வாங்கியாச்சு. வாங்க போகலாம். கை சர்பத்து கடை, ஜூஸ் கடைக்கெல்லாம் வந்து இங்கேருந்து தான் எசன்ஸ் எல்லோரும் வாங்குவாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நன்னாரி சர்பத்து. இதை வச்சு தான் நம்ம ரோட்டு ஓரத்துலலாம் வந்து ஸ்டால் போட்டு நம்மளுக்கு வந்து சர்பத் கடை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம், அது மட்டும் இல்லாமல் இந்த சோயா பீன்ஸு, சோயா, அது மட்டும் இல்லாமல் கலர் வத்தல் எல்லாருமே வந்து இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து வீட்டிலே பண்ணி கடையில் கொடுக்கலாம். ஆனால் இங்கே ஹோல்சேல் மூட்டை கணக்கெலாம் வாங்கி பேக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, பேக்கு பேப்பர் கப்பு, அப்புறம் வந்து அட்டை, பேப்பர் கவர் எல்லாமே இங்கே இருக்கும். ஓகே கேஸ், வாங்கியாச்சு. வாங்க இப்போ போகலாம். ஓகே கேஸ், இதுதான் கடை பார்த்துங்க. இதேமாரி எல்லா டவுன்லேயும், சின்ன சின்ன டவுன்லேருந்து பெரிய டவுன் எல்லா இடத்துலையும் இருக்கும். மெயினாக மளிகை கடையிலையும் பேக்கரிலையும் கேட்டிங்கனாலே உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த மாதிரி ஐட்டம்லாம் எங்கெங்கே வாங்கலான்ட்டு. வீட்டில் இருக்க லேடிஸ்க்கெலாம் இது சரியான ஒரு வாய்ப்பு ஜூஸ் கடைக்கு. ஓகே எஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thank you, bye.